ஹலோ வணக்கம் நண்பா நண்பீஸ். நம்ம தலைவர் விஜய் அண்ணா விகடனோட அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை அட்டன் பண்ணியிருந்தாரு. சும்மா ஸ்பீச் செம்மையா இருந்துச்சு. அதுல விஜய் அண்ணா வேங்கை வயல்ல நடந்த ஒரு இஷ்யூ பத்தி பேசியிருந்தாங்க. அது என்னன்னா
இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே.
என்னன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வேங்கை வயல்னு ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த ஊர்ல ஒரு ஏரியால இருபது தலித் ஃபேமிலிஸ் வந்து இருந்திருக்காங்க. இப்போ அங்க தான் இருக்காங்க. அங்க குடிக்கிறதுக்கு வந்து தண்ணிக்காக கவர்மெண்ட் வந்து அந்த ஏரியா மக்களுக்கு வந்து ஒரு வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்து அந்த மக்கள் வீடு இருக்கிற ஸ்ட்ரீட்ல எல்லாம் அந்த வாட்டர் பைப் கனெக்ஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கிற அந்த மக்கள் அந்த தண்ணியை தான் டெய்லி குடிக்க, குளிக்க, சமைக்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசத்துல அந்த குழாயில இருந்து வந்த தண்ணியில கொஞ்சம் பேட் ஸ்மெல் வந்திருக்கு. உடனே அந்த மக்கள் அந்த வாட்டர் டேங்க்ல பார்த்தபோது தான் தெரிஞ்சது, வாட்டர் டேங்க்ல இருக்கிற தண்ணியில யாரோ மனுஷ கழிவை போய் கலந்துருக்காங்க. அதாவது டூ பாத்ரூம் யாரோ அதுல கலந்துருக்காங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணி கேஸையும் மூவ் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல பெரிய மூவ்மெண்ட் இல்லாதனால கோர்ட் சிபிசிஐடிக்கு இந்த கேஸை மாத்திட்டாங்க. சிபிசிஐடி சஸ்பெக்ட் பண்ண கொஞ்சம் பேருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுக்க கோர்ட் பெர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டா அந்த கேஸோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் இந்த கேஸ் போயிட்டு தான் இருக்கு. பத்து பேர் சஸ்பெக்ட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. இதுல தலித் அண்ட் அதர் இந்து கம்யூனிட்டிஸ் பீப்புளும் இருக்காங்க. இந்த பத்து பேருக்கு பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கும் ஹைகோர்ட் பெர்மிஷன் கொடுத்திருக்கு. இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, குற்றவாளி உண்மையை சொல்றானா இல்ல பொய் சொல்றானான்னு லை டிடெக்டர் மிஷினை வச்சு கண்டுபிடிக்கிறது தான் இந்த பாலிகிராஃப் டெஸ்ட். இந்த கேஸ் பாத்தீங்கன்னா மறுபடியும் டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கோர்ட்ல வருது. இதை தான் விஜய் அண்ணா விகடனோட அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால வேங்கை வயல் இஷ்யூ பத்தி பேசியிருந்தாரு. உங்களுக்கு அங்க விஜய் அண்ணா பேசினதுலேயே ரொம்ப பிடிச்சது என்னன்னு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.